இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹ் முஸ்லிமிலே இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். மிக ஆழமான ஒரு செய்தி. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா ரவா முஸ்லிம் ஃபி சஹீஹி அன் நுஅமான் இப்னு சாலிம் அம்ர் இப்னு அவுஸ் அன் அம்ர் இப்னு அவுஸ், நுஅமான் இப்னு சாலிம் அம்ர் இப்னு அவுஸை தொட்டு அறிவிக்கிறார். அம்ர் இப்னு அவுஸ் அம்பசா இப்னு அபி சுஃபியானை தொட்டு அறிவிக்கிறார். அன்பசா இப்னு அபி சுஃபியான் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கிறார்கள். உம்மு ஹபீபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு அறிவிக்கிறார்கள். எல்லோரும் கேள்விப்படுற ஹதீஸ் சகோதரர்களே. ஆனால் இந்த மாநாட்டினுடைய கடைசி ஹதீஸாக நான் இதை சொல்லி முடிக்கிறேன். ஆனால் இதுக்குரிய விளக்கம் நன்றாக எங்களுடைய வாழ்க்கையில புரியப்பட வேண்டும் சகோதரர்களே. என்னென்றால் இந்த ஹதீஸ் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிப்பு. என்ன சொல்றாங்க? உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், மன் ஸல்லா இஸ்னதை அஷ்ரத ரக்அத்தன் ஃபீ யௌமின் வ லைலா புனிய லஹு பிஹின்ன பைத்தன் ஃபில் ஜன்னah. சின்னோர் ஹதீஸ். மன் ஸல்லா இஸ்னை அஷ்ரத ரக்கா, யார் ஒரு நாளில் 12 ரக்அத் தொழுகிறாரோ சுவர்க்கத்திலே அவருக்கு ஒரு வீடு கட்டப்படும். முஸ்லிம்ல வர ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல விஷயம் இருக்குது, நல்லா யோசிச்சு பாருங்க அன்புக்குரிய சகோதரர்களே. சுவர்க்கத்திலே வீடு கட்டப்படும், சுவர்க்கத்தில வீடு கட்டப்படும். நீங்க ஒரு நாள் நாளை 12 ரக்காத் தொழுங்கள். துஹருக்கு முன்னால 4, துஹருக்கு பின்னால 2, மகரிபுக்கு பின்னால 2, இஷாக்கு பின்னால 2, ஃபஜ்ருக்கு முன்னால 2, 12 ரக்காத்துக்கள் தொழுதா நாளைக்கு நீங்க தொழுதா சுவர்க்கத்திலே ஒரு வீடு கட்டப்படும். நாளை மறுநாள் தொழுதால் சுவர்க்கத்திலே இன்னொரு வீடு கட்டப்படும். அடுத்த நாள் தொழுதால் சுவர்க்கத்திலே ஒரு வீடு கட்டப்படும். 60 வருஷம் வாழ்ந்தா எத்தனை நாள்? எத்தனை நாள் வரும் சொல்லுங்க? 60 நாள், 60 வருஷம் ஒரு நாள் வாழ்றாரு. குறைஞ்சது வச்சுக்கொள்ளுங்க சகோதரர்களே, ஒரு 2000 நாள் நீங்க தொழுங்க. 2000 நாள் நீங்க இந்த சுன்னத்தை தொழுதால் 2000 வீடுகள், 2000 வீடுகள் சொர்க்கத்திலே கட்டப்படும். இந்த ஹதீஸை எப்பயாவது நம்ம இப்படி யோசிச்சு பார்த்தோம் சகோதரர்களே. 2000 வீடு நான் சுவர்க்கத்திலே கட்டிவிட்டு மரணிக்கிறேன் என்ற அந்த ஆசையோடு நான் மரணிக்க வேண்டாமா? நான் அந்த செய்தியை சொல்ற பொழுது இன்னொரு விஷயத்தை சொல்லணும். நான் ஏன் இந்த அறிவிப்பாளர் வரிசையை சொன்னேன்டா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சொல்கிறார்கள், இந்த ஹதீஸ நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்ட நாள் முதல் இந்த ஹதீஸை என்னுடைய வாழ்க்கையில் விட்டதே கிடையாது. மா தரக்துஹுன்ன முந்து சமிஅத்துஹுன்ன மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்மு ஹபீபா சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் கேட்டது முதல் இந்த ஹதீஸ் அமல் செய்யாம என்ற வாழ்க்கையில நான் விட்டது கிடையாது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, அடுத்த அம்பசா இப்னு அபி சுஃபியான் சொல்றாரு, கால சமிஅது மின் உம்மி ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு ஹபீபாட்ட கேட்டது யாரு? அம்பசா இப்னு அபி சுஃபியான். அம்பசா இப்னு அபி சுஃபியான் சொல்றாரு, நான் உம்மு ஹபீபாவிடம் இந்த ஹதீஸை இந்த ஹதீஸை கேட்டது முதல் என்னுடைய வாழ்க்கையிலே இதை நான் விட்டது கிடையாது. அம்பசா இப்னு அபி சுஃபியான் சொல்கிறார், இந்த ஹதீஸை நான் கேட்டேன், ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் 12 ரக்காய் தொழுது என்னுடைய சுவர்க்கத்து பூமியிலே காணியிலே நான் வீடு கட்டிக்கொண்டே இருக்கிறேன் என்று அம்பசா இப்னு அபி சுஃபியான் சொல்கிறார். அம்ர் இப்னு அவுஸ் சொல்கிறார், நான் அம்பசா இப்னு அபி சுஃபியானிடம் இதை எப்பொழுது கேட்டேனோ அன்று முதல் என்னுடைய வாழ்க்கையிலே இதை நான் விட்டதே கிடையாது என்று சொல்கிறார் அம்ர் இப்னு அவுஸ் சொல்கிறார். அடுத்து நுஅமான் இப்னு சாலிம் சொல்லுகிறார், நான் அம்ர் இப்னு அவுஸிடம் நான் இந்த செய்தியை என்று கேட்டேனோ அன்று முதல் இன்று வரை நான் இந்த ஹதீஸை அமல் செய்யாமல் விட்டதில்லை. சுப்ஹானல்லாஹ். இந்த அறிவிப்பாளர் வரிசையை எடுத்துக்கொண்டா இதுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஹதீஸ் அமல் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு என்ன அர்த்தம் சகோதரர்களே? எந்த ஒரு ஹதீஸும் கேள்விப்பட்டா உடனே நான் இதை அமல் செய்யணும், என்னுடைய வாழ்க்கையில இதை நான் அமல் செய்யணும். நம்பிக்கை எடுங்க சகோதரர்களே, முடிவெடுங்க சகோதரர்களே.